வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா ஜல்லிப்பட்டிங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்லேயே இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வந்து இந்த லேண்டுக்கு வந்து பென்சிங் இருக்குதுங்க. லேண்டு வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் பக்கம் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த லேண்டை ஒட்டியே மேலே சைடு பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி தென்னந்தோப்பு தாங்க ஃபுல்லாகவே. இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு மெயின் ரோடு வந்து கரெக்டாக மூணு புள்ளி ஆறு கிலோமீட்டர் லேண்டுக்குங்க. கிணறோ சர்வீஸோ நம்ம தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. கிணறு வெட்டினாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. காடு வந்து கிளசரிவாக இருக்குங்க. வாஸ்துப்படி வந்துருங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த பக்கம் வந்து பக்கத்தில் தோட்டம் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே நாலு பக்கமே தோ தோப்பு தான் இருக்குங்க. தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு பட்டுப்பூச்சி தான் இங்கே அதிகங்க. பூமி வந்து வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஜலமூலம் வந்து கேட்டுங்க. உங்களுக்கு கட்டோட பேஸ் அமைஞ்சிருக்கு, பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டருங்க. மேவர் பென்சிங் ஓட்டி தான் மெயின் வாய்க்காலுங்க, பிஏபி வாய்க்காலுங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு ஏக்கராங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், ஃபுல்லாக பட்டு பூச்சிங்க. இந்த பக்கம் இந்த லேண்டுக்கு வடவர் சைடுங்க. இது ஒரு ஏக்கராவின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா பேசலாங்க. மெயின் ரோடு வந்து ரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டருங்க. லேண்டு வந்து கட்டோடு பேஸே இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.